அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். இந்த வாரத்தினுடைய கடைசி நாளை தந்திருக்கிறார். அவருக்கு மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னாவில் வருகின்ற ஜெப குறிப்புக்காக நீங்கள் ஜெபிப்பது பெரிய ஆசீர்வாதம். தொடர்ந்து இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருந்த ஒரு சகோதரன் சொன்ன சாட்சியை சொல்லும்படி விரும்புகிறேன். இதுல வருகின்ற ஜெப குறிப்புக்காக அவருடைய சாப்பாடு வேளையில, மதிய வேளையில இந்த காலை மன்னாவை பார்ப்பார்களாம். இதுல வருகின்ற ஜெப குறிப்புக்காக அவரும் அதோடு சேர்ந்து ஜெபிப்பாராம். எனவே அவர் சொன்ன இந்த ஜெப குறிப்பை பெற்ற சாட்சி எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணது. எனவே நீங்கள் இதுல வருகின்ற ஜெப குறிப்புக்காக ஜெபிக்கும்படி கேட்கிறேன். இந்த நாளிலே நாம் எதற்காக யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் ஆண்டுடைய ஊழியத்தை செய்ய பகுதி நேரமாக முழு நேரமாக தன்னை அர்ப்பணித்து தாங்கள் அங்க வைக்கிற திருச்சபையோடு இணைந்து ஊழியம் செய்யும்படியாக கேட்கிறேன். தேவன் வாலிபர்கள் மத்தியில் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்திற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைஞ்சாம் அதிகாரம் அதில் உள்ள இருபத்தி ஐந்தாவது வசனம். அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி எட்டு ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, ஒரு மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள். அந்த மகளுடைய தாய் இயேசுநாதர்கிட்ட வந்து தன்னுடைய மகளுக்கு உதவி செய்யும்படியாக இயேசுவிடம் கேட்கிறாள். அவள் ஒரு கானானிய ஸ்திரியா இருக்கிறாள். அதாவது ஆண்டவர் குறிப்பிட்ட மக்களுடைய ஜெபத்தை தான் கேட்பாரு, மற்ற யாருடைய ஜெபத்தையும் கேட்க மாட்டாரு என்பது அல்ல. அவரை நெருங்கி தன்னுடைய வாழ்க்கையில வருகின்ற கஷ்ட சூழ்நிலைகளை சொல்லி அவர்கிட்ட வேண்டுதல் சொல்றாங்களோ ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்வார். இந்த கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகளுக்காக மூன்றே வார்த்தையில் ஜெபிக்கிறாள். அந்த மூன்று வார்த்தை என்ன என்று சொல்லி பார்த்தால், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். மூன்றே வார்த்தையில் ஜெபித்த இந்த பெண்மணிக்கு ஆண்டவர் ஒண்ணுமே சொல்லவே இல்லை. ஆனால் சீஷர்கள் கேட்கிறாங்க, இவள் ஆஹ் நம்மிடம் வந்து சொல்லுகிறாளே, ஒன்று சொல்லவில்லை சொல்லும் போது இயேசு சொல்கிறார், காணாமல் போன இஸ்ரவேலர் வீட்டாரு தேடி வந்தேன் ஒழிய மற்றபடி அல்ல சொல்லும்போது இந்த கானானிய ஸ்திரீ, மெய்தான் ஆண்டவரே, மேஜையில இருந்த நாய்க்குட்டிகள் அந்த துணிக்கையை தின்னுமே என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிறார். அவள் தன்னுடைய மகளுடைய பிசாசினால் கொடிய வேதனைக்காக இயேசுநாதர்கிட்ட வந்து பணிந்து கொண்டு ஜெபிக்கிறாள். இயேசு அவருடைய தாழ்மையை, அவருடைய பொறுமையை, அவருடைய பணிவை விடாமுயற்சியா ஜெபித்த அந்த ஜெபத்தை கேட்டு அந்த மகளுக்கு அந்த நேரமே பிசாசின் பிடியிலிருந்து ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் உங்க பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கலாம். என் பையன் என் மகா ஒன்னும் கீழ்ப்படிய மாட்டேங்காங்களே, நான் சொன்னா அவங்க ஒரு பாட்டுல செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே சொல்லி அந்த பிள்ளைங்க உங்க பேச்சை கேட்காம இருக்கலாம். ஆனால் ஒரு தாயோ தகப்பனோ இயேசுநாதர்கிட்ட வந்து பணிந்து விடாமுயற்சியோடு தன் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். தன் பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த தாய்க்கு விட்டு கொடுக்க முடியாது. அந்த பிள்ளைக்காக பரிந்து பேசுவாள். நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக தொடர்ந்து ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசுங்க. நீங்கள் எத்தனை வார்த்தைகளை சொல்லி ஜெபித்தாலும் சரி, ஏசப்பா உங்க ஜெபத்தை கேட்பார். இதுவரை நான் ஜெபித்து என் பிள்ளைகளுக்கு ஒரு மாற்றமே இல்லை, இனி மாறுமா அப்படின்னா சந்தேகத்தோடு அவர்கிட்ட ஜெபிக்க கூடாது, விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். இவள் ஒரு கானானிய ஸ்திரீ தான், புறம்பானவள் தான். ஆனா இயேசுநாதர்கிட்ட ஜெபிக்கும் போது இயேசுநாதர் ஒண்ணுமே சொல்லலை. சீசர்கள் சொல்லும் போது அவர் இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் வந்தேன் அப்படிங்கிறாரு. ஆனா அப்படி இருந்தும் இந்த ஸ்திரீ விடாமல் தன்னுடைய மகளுக்காக ஜெபித்த பொழுது அந்த நேரமே அந்த நேரமே அந்த ஸ்திரியை பார்த்து சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது. நம்மளும் ஆண்டவர்கிட்ட பிள்ளைகளுக்காக விசுவாசத்தோடு ஜெபிக்கணும், விடாம ஜெபிக்கணும். ஜெபிக்கும் போது கர்த்தர் எப்பேற்பட்ட பிள்ளையா இருந்தாலும் சரிதான், அவர் மாற்றி அவருடைய அன்புக்குள்ள கொண்டு வந்துடுவாரு. தேவ சித்தத்தை செய்யற பிள்ளைகளை கர்த்தர் மாத்திடுவாரு. ஒருவேளை இன்னைக்கு உங்க பிள்ளைங்க உங்க சொல்லி கேட்காம முடியெல்லாம் வளர்த்து போட்டுட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் அப்படியே போய்கிட்டு இருக்கலாம். ஆனால் நாம் விடாமல் ஜெபித்தால் கர்த்தர் தொடுவார், தொட்டு கொண்டு வந்து நிறுத்துவார். எனவே நாம் விசுவாசத்தோடு ஜெபிப்போம், தன் பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். பிள்ளைங்க பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்னு ஜெபிக்கிறதை விட என் பிள்ளைங்க ஒழுக்கம் உள்ளவர்களா இருக்கணும், இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், வாரம் தவறாம சர்ச்சைக்கு வரணும், நல்ல ஊழியம் செய்யணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. சில நேரங்கள்ல சில பிள்ளைங்க படிச்சு முடிச்சோன்னு பெரிய கலெக்டர் வேலைக்கு போயிடணும் இப்படிலாம் சொல்லி நினைப்பாங்க. ஆனா அங்க போய் கெட்டு போயிருக்கும், அதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. அதோடைய திருமண வாழ்க்கை, அதோடைய வாழ்க்கைலாம் வித்தியாசமா இருக்கும், இயேசுவுக்கு சம்மந்தமா இல்லாம இருக்கும். எனவே நம்ம அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக நாம் ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசுவோம், தேவன் ரட்சித்து கொண்டு வருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் ஒவ்வொரு தாய் தகப்பன் தன் பிள்ளைகளுக்காக விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற அறிந்திருக்கிறேன். அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதம் செய்து அந்த பிள்ளைகள் உம்முடைய அன்புக்குள்ளாக கடந்து வந்து தேவ சித்தத்தை செய்கிற குழந்தைகளை கர்த்தர் மாற்றுவீராக. குறிப்பாக நாளைக்கு நடக்கின்ற ஆராதனைகள்ல எல்லா விசுவாசிகளும் குடும்ப குடும்பம் கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க.
இயேசு மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து முறை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.